ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மார்னிங் இந்த சீரியல் பார்த்தோன்னே என்னால் பேச முடியல, ரொம்ப நேரம் எமோஷ்னலாகவே இருந்துச்சு மனசு. சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு தான் உண்மையுமே நினச்சேன். What a ட்ராக்ங்க, உண்மையுமே சொல்கிறேன். பல்லவனோட வியூ பார்த்தீங்களா? அவங்க எனக்காக ஏன் செய்யணும், என்னோட அண்ணா இல்லைல்ல அப்படின்ட்டு. ஒரு சிலர் அப்படி தான் அம்மா வயிற்றில் பிறக்கிறத தான் அந்த பாண்டிங்கோடு எடுத்துக்குவாங்க. ஸோ அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேமாக இருந்தால் தான் அந்த பாண்டிங் பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நம்ம அப்பா இதுதானே அப்படின்ட்டு எடுத்துக்கிறாங்க. இது ரியல் லைஃப்பில் சரி பார்க்கலாம். ஸோ இதில் சினிமாட்டோகிராஃபரை ஃபஸ்ட்டு நான் பாராட்டி ஆகணும். அந்த வீடு இடிஞ்சு விழுற மாதிரி ஒரு சீன் இருக்கும் இல்லையா, மேலேருந்து ஒரு பீசஸ்லாம் விழுகும்ல, அப்போ நாலு பேருமே பார்ப்பாங்களே. ஒவ்வொரு சீனும் பாருங்கள், இந்த சீரியலில் ஒவ்வொருத்தருடைய பங்கையும் அழகாக காட்டிகிட்ருக்கு. சினிமாட்டோகிராஃபர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தென்றல் வந்து என்னை தொடும்ல பண்ணார் இல்லையா சரவணன் அவர்கள். அவரே அங்கே ஃபாரஸ்ட்டு கடல்னு பட்டையை கிளப்பி வேறு லெவலில் நம்மளை பிரமிக்க வச்சார். எல்லா சீரியலும் ஒரு பக்கம் வச்சு இந்த சீரியல் நான் ஒரு பக்கம் தான் சினிமாட்டோகிராஃபரை வைப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுறாரு. இந்த அவரை குறிப்பிட்ட சொல்ல, சோழன் வந்து நிலா வீட்டில் இருக்கும்போது கூட அந்த தனிமையெல்லாம் நிறைய அழகாக காண்பிச்சிருப்பார். ஸோ உண்மையுமே ஒரு ஃபேவரட்டான ஸ்க்ரீன் பிளேவை பார்க்குற மாதிரி இருக்குது. சரி, அதுக்கப்புறம் அப்படிங்கும்போது பல்லவன் பல்லவனை நான் பல இடங்களில் ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன். அவரோட ஆக்டிங் அப்படி. இன்றைக்கி அவங்க அப்பா கிட்ட என்ன ஒரு மனுஷன் ஒரு சில விஷயங்கள் இருக்கும், மற்றவங்க வந்து அதை சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. ஆனால் நம்ம அந்த விஷயத்த மனசுக்குள்ளே ரொம்ப பெருசாக எடுத்து வ வலியோடு இருப்போம். அவங்க அப்பா என்ன நினைக்கிறாங்க, டே போடா அதான் அண்ணன் தம்பிங்க இருந்துட்டு போங்க அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் டேக் it easy இதில் இருக்கார். பட் பல்லவன் என்ன சொல்கிறாரு, இல்லை இனிமேல் நான் எப்படி அவங்கக்கிட்ட உரிமையாக எதுவும் கேட்க முடியும், அவங்க இவ்வளோ நாள் எனக்கு செஞ்சதே கஷ்டமான விஷயம் தானே, அதாவது செஞ்சதே பெரிய விஷயம், அது எவ்வளோ கஷ்டத்தோடு இருந்திருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிற ஒரு வியா விஷயம் ரொம்ப நியாயமானது. என்னென்னா மூணு பசங்களையும் விட்டுட்டு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வர, அப்போது என் மேலே அவங்க கோவம் இல்லாமல் இந்த ஊர் உலகம் என்னை எப்படி பார்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு வியூ ஒன்று, என் மேலே உனக்கு எவ்வளோ கோவம் நீ பண்ணதில் வந்திருக்கும், பட் ஆனால் அவங்க என்னை பாசமாக தான் வளர்த்துருக்காங்க. சோழன் அதை தான் அழகாக சொல்கிறாங்க. இவன் என்ன பண்ணான் சின்ன பையன், பொதுவாகவே இந்த பெரியவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தாலும் குழந்தைங்களை தண்டிக்கவே மாட்டோம், அவங்க மேலே அந்த அன்பை அதுக்கு மேலேயே கொடுப்போம். ஏன்னா பெரியவங்க பண்ணுறதுக்கு சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை தான் சோழன் சொல்கிறாங்க. இன்றைக்கி சோழன் கிட்டேயுமே அப்படி ஒரு வெரைட்டி ஆஃப் ஆக்டிங். ஏன்னா எல்லாத்துக்கும் கிடைக்காத ஒரு ஸ்கோர் சோழனுக்கு கிடைக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருப்பார், அவருமே கலாய்க்கிறது காமெடி பண்ணுறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் அவரு தனியாக ஸ்கோர் பண்ணார். என்னன்னா நிலா கிட்ட டோட்டலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அந்த பர்டிகுலர் சீனை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டாடுறாரு. இன்றைக்கி என்னமோ நடேசன் மேலே சில தவறுகள் இன்னும் அதிகமாக நம்ம மனசில் ஏற்படுது. பட் என்ன என்ன சொல்கிறது, அவரை பலாப்பழ இது கேட்டகரியில் தான் வச்சுருக்கோம் தென்னாலா. ஏன்னா வெளியில் பார்க்க அது கரடு முரடாக இருந்தாலும் உள்ள சுவையாக இருக்கும். அந்த மாதிரி தான் நடேசன் நினச்சிட்ருக்கோம் அப்பாவை, ஓகேவா. இருந்தாலும் இன்றைக்கி சோழன் சொல்லும்போது அவர் மேலே ஒரு கோபம் ஏற்படுது. ஏன்னா மூணு பசங்களை அப்படியே விட்டுட்டு ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு வியூ. அதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எஸ் இந்த இடத்துல சோழன் அவர் பாருங்க காமெடியும் பண்ணுறாரு, அந்த இடத்துல எமோஷ்னலாக இருக்கார்.
பாண்டியன் பண்ணுவாருன்னு நினச்ச இடத்த கூட சோழன் தான் வந்து சட்டையை பிடிச்சி அவங்க அப்பாவை அடிக்க வந்தது. ஸோ அதெல்லாம் பயங்கரமான சீன். இந்த பக்கம் நிலா எமோஷ்னல் கேரி பண்ணிவிட்டு அந்த பொண்ணு அங்கே அழுதுட்டு இருந்ததில்ல, அதுதான் ஆடியன்ஸ் டோட்டலாக இதை புதுசாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல நம்மளும் அவங்களோட சேர்ந்து அழுகிறோம். சொல்லவே வேணாம், சேரன் அவர் வந்து ஒரு அப்பாவாக அந்த வீட்டில் இருக்கார், தாயுமானவன் அப்படிங்கிற கேரக்டர். பாண்டியன் உண்மையுமே சொல்லணுன்னா அவர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க, ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டு. ஸோ அவர் அப்படி தான். இந்த விஷயங்கள் இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டாக வந்து சப்போர்ட்டாக நான் இருக்கேன்டா, நாங்கள் நாங்கள் அதே நிலமையில தான் இருக்கோம், அதே அண்ணாவாக தான் இருப்போம் அப்படின்ட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் மேலே பல்லவன் ஒரு டிசிஷன் எடுக்கிறார். காலேஜ்லேருந்து பாதியில் கிளம்பிடுறாரு, கண்டிப்பாக ரிட்டன் ஆகிடுவார். சீன்ஸ்லேயுமே நம்ம பார்த்துட்டோம், ஓகேவா, ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்ட்டோம். எல்லாருமே ஒரு வண்டியில் போகிற மாதிரி அது மாதிரிலாம் பார்த்துட்டோம். இருந்தாலும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த பதட்டமும் நியாயமான விஷயமா தான் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி பாருங்கள், சோழன் மட்டும்தான் கொஞ்சம் அவர் பாட்டுக்கு வண்டியில் போயிட்டு இருந்தார். சேரன் அதே டைமில் தம்பி பற்றி விசாரிக்கிறாரு. பாண்டியன் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்களா, அதான் பாண்டியன் வீட்டுக்கே வந்து தம்பி என்ன வந்துட்டானா அப்படின்னு பார்க்க வர்றாரு. இதான் ஒவ்வொருத்தருடைய அந்த கேரக்டர். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், இந்த சீரியலில் இந்த நாலு கேரக்டரையும் ரீப்ளேஸ்னே நினைக்க முடியாது. அப்படி ஒரு விஷயம். இந்த சீரியலில் இன்னொருத்தர் பில்லராக இருக்கார் அப்படின்னா டேரக்டர், அவர் கூடவே இன்னொருத்தரும் அப்படின்னா சரவணன் அவர்கள். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்க்ரீன். அதை நம்ம பார்க்கும்போதே விஷுவலாக வந்து ஒரு பெட்டர் ஃபீலிங் ஏற்படுது. இந்த சீரியல் நான் எப்பவுமே பிஎஸ்பிஎல் வரிசையில் வச்சுட்டு இருந்தேன்ல, அதுக்கு நீங்கள் நான் சாரி கேட்டுக்கிறேங்க. ஏன்னா ஆண்கள் நாலு பேர் இப்படி அழுது எமோஷனல் ஆகி அதை பார்த்து நம்ம அழுகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீரியல்லே நடக்கக்கூடிய கூடாத ஒரு விஷயம். ஏன்னா இப்படி பசங்க அழுது பார்க்கவே முடியாது. அவங்க அழுது நமக்கு குபு குபு குபுன்னு தண்ணி வருது. என்னங்க பல்லவன் நடிக்கிறாரு, அப்பா அப்பா பாப்பா உண்மையாலுமே அவர்கிட்ட எப்பயாச்சும் பர்சனலாக வந்து என்ன ஆக்டிங் அப்படின்னு பாராட்டணும்னு எனக்கு தோணிகிட்டே இருக்குது. அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஆக்டிங். ஒரு கடைக்குட்டியாக இவ்வளோ எமோஷ்னல் கேரி பண்ணி நடி நடிச்சிட்ருக்காரு அப்படிங்கிறதான். பொதுவாக கடைக்குட்டினா இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சேட்டை பண்ணுவாங்க. இப்போது பாக்கியலட்சுமிலே பார்த்திங்கன்னா லட்டு நிறைய சேட்டை பண்ணுவாங்க, கொஞ்சம் பிடிவாத அது மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க வேறு மாதிரி இல்லையா? ஸோ பல்லவன் அவருக்கு தனியான ஒரு ஸ்கோராக இந்த வாரம் இருந்திருக்கு. கண்டிப்பாக டிஆர்பியில் நான் டாப் பொசிஷன் எதிர்பார்த்தேன் இந்த வாரம். ஓகேவா? ஸோ ரொம்ப எமோஷ்னல், காலையில் ரொம்ப நேரம் அழுதுட்டேன். ஏன்னா நமக்கு அம்மா இவ்வளோ நாள் அவங்க அம்மா இல்லை அப்படின்ட்டு, அதே மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளுடைய ஓன் பிரதர்ஸாக இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுதுல்ல, அந்த ஒரு மனநிலையை வந்து அழகாக பல்லவன் சொல்லிகிட்டு இருக்கார். அப்பா அதை கே புரிஞ்சுக்கல, பட் ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க. ரைட்டா? சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.